அனிருத் அவர்களுடைய கரியர்லேயே ரொம்ப கெத்தான ஒரு மாஸ்டர் பீஸ் சாங் அப்படின்னா அது நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடித்த ஜெயிலர் படத்திலிருந்து வெளியான ஹுக்கும் பாடல் தான். ஹுக்கும் பாடலை அனிருத் பாடாத ஸ்டேஜே இருக்காது. அந்த அளவுக்கு எல்லா இடங்கள்லையும் ஹுக்கும் பாடலை பாடுறாரு. அந்த பாடலுக்கு அவ்வளவு வரவேற்பும் கிடைக்கிது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மும்பை வெர்சஸ் சென்னை மேட்ச்சில் அந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அனிருத் அவர்களுடைய இசை நிகழ்ச்சி நடந்தது. அதுலேயும் தலைவரோட அந்த ஹுக்கும் பாடலை பாடுறாரு அனிருத். சும்மா வரவேற்பு எக்கச்சக்கமாக இருக்குது. சேப்பாக்கம் ஸ்டேடியமே சும்மா அதிருது. எப்போவுமே அனிருத் அந்த பாடலை பாடும்போது குட்டிச்சவத்தை எட்டி பார்த்தா அப்படின்னு நிறுத்திடுவார். அப்புறம் மைக்கை மக்கள் முன்னாடி நீட்டுவார். அந்த சவுண்ட் இருக்குது பாருங்கள், அது வேறு லெவல். எல்லாரும் சேர்ந்து உசுரை கொடுக்க கோடி பேர் அப்படின்னு கத்துற அந்த மொமெண்ட் வந்து தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக ஒரு கூஸ்பம் மொமெண்ட்டாக இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்போ நீங்களே இந்த வீடியோவை பாருங்களேன்.